Hello friends, இன்னைக்கு Operating Leverage அப்படிங்கிற கான்செப்டை கரடி சலூன், ஸோ கரடி சலூனையும் ஸ்க்ரீனரில் ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளையும் வச்சு ஸோ இன்வெஸ்டருக்கு தேவையான விஷயங்கள் மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். ஆப்ரேட்டிங் லெவரேஜை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த கரடி சலூனுக்கு மேஜர் காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடை ஆல்ரெடி கட்டி லீஸ்க்கு எடுத்தாச்சு. ஸோ ஒரு வருஷம் முடிஞ்சுச்சு, அதனால நம்ம புதுசாக பொருள் வாங்கின கதை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் காஸ்ட் என்னது? ரெண்ட்டு ப்ளஸ் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ், இது மட்டும்தான். ரெண்ட்டும் எலக்ட்ரிசிட்டி காஸ்ட்டையும் நம்ம வந்து ஒரு மூவாயிரம் வச்சுப்போம். எலக்ட்ரிசிட்டி காஸ்ட் ஒரு மூவாயிரம், ரெண்ட்டு ஒரு நாலாயிரம் வச்சுக்கோங்க. அது ஒரு சின்ன கடை தான். ஸோ நாலாயிரம், இது ஒரு ரெண்டாயிரம், நாலாயிரம் ரெண்டாயிரம் எலக்ட்ரிசிட்டி பில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கம்பெனியோட ஃபிக்ஸட் காஸ்ட்டு சிக்ஸ் கே. கரடி சலூன் வந்து லாபம் பண்ணணும்னா சிக்ஸ் கேக்கு மேலே சம்பாரிச்சாங்க. ஒரு நூறு பேருக்கு கரடி சலூன்ல முடி வெட்டினாங்கன்னா ஒரு ஆளுக்கு நூறு ரூபான்னு வச்சோம்னா அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்ப இங்க என்ன நடந்திருக்குன்னா, மீதம் இந்த ஆறாயிரம் ரூபாய் போக மீதம் நாலாயிரம் ரூபாய் வந்து நமக்கு ப்ராஃபிட். இதுல இந்த டேக்ஸு டிப்ரிசியேஷன்லாம் இருக்கு. நம்ம வந்து இப்போதைக்கு அப்டிராக்டா வச்சுப்போம். ஸோ நாலாயிரம் ரூபாய் நமக்கு இந்த நாலாயிரம் ரூபாய் வருதுல்ல, இந்த விஷயம் வருமா வராதா அப்படின்னு நம்ம புது பிஸ்னஸ்ல கண்டுபிடிக்கணும். அதுதான் Operating Leverage. அந்த கான்செப்டை தான் நம்ம இப்ப இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம். இப்ப கரடி சலூன்லயே வியாபாரம் ரொம்ப டல் ஆயிருச்சு. வியாபாரம் டல் டல் ஆயிருச்சுன்னா நாற்பது பேர் தான் முடி வெட்ட வந்திருக்காங்க இந்த மாசம். அவங்களுக்கு நாற்பது பேரு நூறு ரூபா கொடுத்தாலும் எவ்வளவுதான் வரும்? வெறும் நாலாயிரம் தான் வரும். அப்ப கம்பெனி நஷ்டத்துல போகுது. இப்போ பாருங்க, ஆளு குறையுது. ஆளு வந்து குறைஞ்சாங்கன்னா செலவு குறையல. செலவு வந்து எவ்வளவுதான் குறைஞ்சிருக்கும்? கம்மியா தான் குறைஞ்சிருக்கும். ரெண்ட் நாலாயிரம் கொடுத்துதான் ஆகணும். எலக்ட்ரிசிட்டி பில்லுமே கொடுத்துதான் ஆகணும். ஸோ வந்து எலக்ட்ரிசிட்டி பில்ல ஒரு ஐநூறுரூவா கம்மியாகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த கம்பெனியில உள்ள பிஸ்னஸ்ல உள்ள ஃபிக்ஸட் காஸ்ட் வந்து சிக்ஸ் கேங்கிறது ஃபிக்ஸடா இருக்கு. ஆளு வந்தா மட்டும்தான் லாபம். ஆளு வந்தா லாபம், ஆளு வந்தா மேல பறந்துருவாங்க. ஆனா ஆளு வரலன்னா அப்படியே குப்புற கவுந்துருது. நஷ்டம் ஆயி நஷ்டமாயிருச்சு பாருங்க. ஸோ வந்து டூ தௌசண்ட் நெகட்டிவ்.
இந்த கான்செப்ட் தான் operating leverage. ஸோ ஒரு பிஸ்னஸ் வந்து ஃபியூச்சர்ல ப்ராஃபிட்டை நோக்கி நகருமா நகராதா அப்படிங்கிறது வந்து எதன் எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா இந்த operating leverage அப்படிங்கிற கான்செப்ட் தான். இப்போ நம்ம டைரக்டா ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளுக்கு போயிடலாம். உங்களுக்கு ஒரு ஸ்டாக் காமிக்கிறேன், சாய் சில்க்ஸ் கலாமந்திர். இந்த ஸ்டாக்ல இவங்க வந்து சேலை விற்கிற பிஸ்னஸ் பண்றாங்க. இந்த சேலை விற்கிற பிஸ்னஸ்ல போன வருஷம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுமையா பார்க்கலாம். போன வருஷம் என்ன நடந்திருக்குன்னா, ஜூன் மாசம் வெறும் ரெண்டே ரெண்டு கோடி தான் லாபம் பண்ணியிருக்காங்க. ஆனா சேல்ஸ் இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி, மார்ஜின் பாருங்க வெறும் ஏழு பர்சன்ட். ஆனா டிசம்பர் மாசம் பாத்தீங்கன்னா நானூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி, மார்ஜின் பதினெட்டு பர்சன்ட். என்னடா கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த பிசினஸை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இவங்க வந்து சாரி விற்கிறாங்க, அதுவும் பட்டு சாரி தான். சுபமுகூர்த்த தினம் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு விற்கும், சுபமுகூர்த்த தினம் இல்லைன்னா இவங்களுக்கு விற்காது. அப்ப ஜூன் மாசத்துல போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூன் மாசம் சுபமுகூர்த்த தினமே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் குவார்டர் ஃபுல்லாவே சுபமுகூர்த்த தினம் இல்லாததுனால இவங்க கொஞ்சம் சஃபர் ஆனாங்க. ஸோ அடுத்து இந்த செப்டம்பர் எண்டில் தான், ஸோ செப்டம்பர் எண்டில் தான் கொஞ்சம் பிக்கப் ஆக ஆரம்பிச்சு அந்த லாஸ்ட் மூணு குவார்டருமே கொஞ்சம் ஸ்டேபிளான ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்க. மார்ஜின் வைஸ் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்போ இங்க என்ன நடந்திருக்குன்னா, இங்க ஆப்ரேட்டிங் டீலெவரேஜ் ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல operating deleverage, September December March இப்போ இந்த மூணுலையுமே operating leverage நடந்திருக்கு. ஸோ அப்ப அந்த பிஸ்னஸை நம்ம கூர்ந்து கவனிச்சு புரிஞ்சுக்கிறப்ப, ஸோ சுபமுகூர்த்த தினத்தை வச்சுதான் உங்களுக்கு பிஸ்னஸே நடக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிஸ்னஸ்ல operating leverage வருமா வராதா, ஸோ அந்தந்த பிஸ்னஸோட ஃபீச்சரை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டு operating leverage வருமா வராதான்னு நீங்க பாத்தீங்கனாலே நீங்க கண்டிப்பா ஸ்டாக் மார்க்கெட்ல இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்டா செயல்படலாம். ஸோ இது மாதிரி இன்வெஸ்டிங் அனாலிசிஸ் சம்பந்தமான வீடியோஸ் நம்ம சேனல்ல தொடர்ந்து வரும். Thank you.